Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு margazhi முதல் நாள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் நான் வந்து நம்ம வீட்டில் வந்து அதிகாலையில் பூஜை செஞ்சேன். அதோட வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் வந்து இதை வந்து அன்னைக்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கோயில் கருவறை போல் தெரியுது எங்கள் கண்ணுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ அதிகாலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து அழகாக வந்து அன்னைக்குன்னு கிளி கோலம் தான் போட்டிருந்தேன். ஆண்டாள் கையில் உள்ள அந்த கிளி கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வாசலில் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே நேரத்தில் நம்மளுடைய பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் நம்ம வீட்டில் வந்து அழகாக அலங்காரம் செஞ்சுருந்தேன். இப்போ பெருமாளை வந்து தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே போல் லட்சுமி தாயாரும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு மனை போட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டம் வச்சு அதில் வந்து அட்சதை போட்டு அந்த தட்டத்து நிறைய காயின் போட்டு அதில் வந்து பெருமாளை வந்து நிறுத்தி வச்சுருக்கேன். அதே போல் லட்சுமி தாயாரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்ணாடி தாமரை பவுல், இது நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோஸாக கொடுத்துருப்பேன். அந்த தாமரை பவுல் நிறைய அட்சதையும் காசும் இருக்கும். அதுக்கு மேலே வந்து லட்சுமி தாயாரை வந்து அமர்த்தி வச்சுருப்பேன். அவங்க இப்படியே தான் நம்மளுடைய பூஜை அறையிலையுமே அவங்க இருப்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு அழகாக வந்து சந்தனத்தினால வந்து நம்ம பெருமாள் கோவிலில் எப்படியெல்லாம் வந்து செய்வாங்களோ அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் வந்து அழகாக பூஜை செஞ்சேன். உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கோவில் கருவறை போலே இருந்ததுங்க என்னோடய பூஜை அறை. அப்படியே வீடியோவை பார்க்கலாம். இப்போ பெருமாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக சந்தனம் வச்சு விட்டுருக்கேன். அதே போல் லட்சுமி தாயாருக்கும் சந்தனம் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்மள பலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி கோயிலுக்கு சென்று வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து அது வந்து நிறைவேறாத ஆசையும் கூட இருக்கும். எப்போதுமே வந்து திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. என்னோடய வாழ்க்கையிலேயே அது நடந்தது. என்ன அப்படின்னா நான் வந்து வீடு கட்ட முடியாமல் அந்த தடங்கள் வந்து இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு வருஷம் வீடு கட்ட ஆரம்பித்தோம், ஒரு ஆக்சிடெண்ட்டில் அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வருஷம் தொடர்ந்து ஒரு வருஷம் கழித்து ஆரம்பித்தோம். அதுவுமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அப்படியே தடங்களாக நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஜாதகம் கொண்டு போய் பார்க்கும்போது அப்படி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து திருப்பதி கோவில் ஒரு டைம் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே நாங்கள் போய் திருப்பதி கோயில் போயிட்டு பையனுக்கு அவருக்கெல்லாம் மொட்டை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். கையிலே பணம் இல்லை, ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக இந்த வீடு கட்டி முடித்தோம். அப்படி எல்லாருக்குமே வந்து அதில் வந்து அதீத நம்பிக்கை இருக்கும். ஒரு டைம் நம்ம திருப்பதி கோவில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நாம் நினைக்கிற காரியத்தில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரி, அது வந்து இந்த பெருமாள் வந்து உடனே அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அதனால தான் திருப்பதி கோவிலில் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நினைக்கிறத உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து பெருமாளுக்கு இருக்குது அப்படின்னு மக்கள் வந்து அதீத நம்பிக்கையாக இருப்பாங்க. அதனால தான் அந்த கோவிலில் எப்போதுமே வந்து அலைமோதுற கூட்டம் இருக்கும். அதோடவும் பார்த்தீங்க அப்படின்னா கடவுள்லேயே ரொம்ப ஒரு பணக்கார ஒரு கடவுள் அப்படின்னாலும் இந்த திருப்பதி ஏழுமலையான் தான். அதனால வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் தீரவும் இந்த ஏழுமலையானையும் லட்சுமி தாயாரையும் நாம் வணங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பது நம்மளுடைய நம்பிக்கை. கிட்டத்தட்ட 10-11 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சுன்னே வச்சுக்கலாமே. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இந்த வீடியோவை எடிட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதுக்கு முந்தின நாள் வந்து பௌர்ணமி பூஜை பண்ணினேன், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த அடுத்த பதிவில் நான் அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது அன்றைக்கி. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இந்த பூஜை செஞ்சது அவ்வளோ நல்லா இருந்தது. இது நான் வந்து இப்போ 10 நாளுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் ஷார்ட்ஸாக உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்டேன். ரொம்ப அழகாக அந்த margazhi முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோவாக கொடுத்துருப்பேன். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இது. இப்போது அம்பாளுக்கும் லட்சுமி பெருமாளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. அவங்களுக்கு வந்து நகையெல்லாம் போட்டு விட்டுருக்கேன். பெருமாளுக்கு வந்து செயின் போட்டு விட்டுருக்கேன். லட்சுமி தாயாருக்கு வந்து ஹாரம் போட்டு விட்டுருக்கிறேன். போட்டு விட்டுட்டு அவங்களுக்கு அட்சதை போட்டு ஐயனையும் அம்பாளையும் அழகாக அமர்த்தி வச்சுட்டு அவங்களுக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சுருக்கேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா துளசி பறிச்சுட்டு வந்து ரெண்டு பேருக்குமே வந்து துளசி மாலை மாதிரி அப்படியே சின்னதாக கட்டி அவங்களுக்கு வச்சு விட்டுருக்கேன். இந்த margazhi மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எல்லாருமே அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசல் தெளித்து அழகாக கோலம் போட்டு அதில் கலர் கொடுத்து இயற்கையை நம்பி பஞ்சபூதங்களையும் வேண்டி தீபம் வச்சு வழிபாடு செஞ்சிட்டு வரோம். நிறைய பேர் செய்கிறோம், நானும் தொடர்ந்து செஞ்சிட்டு வரேன். அதை உங்களுக்கு தினமுமே நான் வீடியோஸாக உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த நேரத்தில் காலையில் நாம் வந்து இந்த margazhi மாதம் முழுவதுமே எல்லா தெய்வங்களுக்கும் வந்து உகந்த மாதம் தான் இந்த margazhi மாதம். தெய்வங்களுக்கு உரிய மாதம் தான் இந்த margazhi மாதம். இந்த மாதத்தில் இன்னும் வந்து அதீத ஒரு தெய்வத்துக்கு உகந்த மாதம் அப்படின்னா பெருமாளுக்கு. அதனால வந்து இந்த பெருமாளை நாம் இந்த margazhi மாதம் முழுவதும் நாம் வணங்கணும். எப்படி வணங்கணும் அப்படின்னா ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக அப்படின்னு நாம் சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நம்ம அடிக்கடி நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக, ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நாம் காலையில் எந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றுறப்போ நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு, அதாவது சொல்லிகிட்டே வாங்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அந்த பொருளாதாரம் மேம்பாடுங்கிறது வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடையும்.
யாருக்காவது வந்து திருமண தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாமே வந்து அகலும். நினைத்த காரியங்கள் யாவுமே வந்து வெற்றி பெறும். சின்ன ஒரு மந்திரம் தான், ஆனால் பெருமாளுக்குரிய அந்த அதீத சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம வந்து வாசல் தெளிக்கலாம், கோலம் போடலாம், தீபம் ஏற்றலாம். அந்த ஒவ்வொரு தீபமும் ஏற்றையில் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே வந்து தீபம் ஏற்றுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு காலையில் வந்து பெருமாளுக்கு சின்னதாக ஒரு அலங்காரம். நம்ம ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா முதல் நாள் நம்ம வந்து பெருமாளுக்கெல்லாம் நல்லா வந்து ஃபோட்டோவாக இருந்தால் நல்லா தொடச்சிட்டு அழகாக நாமமெல்லாம் போட்டு சந்தனத்தில் நாமம் போட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதுவே போதும். தினமுமே செய்யணுங்கிறதில்ல. ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து பெருமாளுக்கு வந்து அழகாக பூவெல்லாம் வந்து பழைய பூக்கள்லாம் இருந்தால் அதை எடுத்துட்டு புது பூ வச்சு அவருக்கு தினமும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு துளசி தீர்த்தம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஒரு பஞ்ச பாத்திரத்தில் நல்ல சுத்தமான தண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு கொஞ்சம் துளசியும் போடணும். அதே போல் நம்ம வீட்டில் பூவே இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது துளசி வந்து பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் இந்த margazhi மாதம் முழுவதும் நாம் வச்சு வேண்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல்கள் யாவுமே பெருமாள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சங்குப்பூ வந்து சங்குப்பூ சாரி இல்லை பவளமல்லிப்பூ. இந்த பவளமல்லிப்பூ அதிகாலையில் பூத்து அப்படியே கொட்டும். இது வந்து இந்த மாதத்துக்கு மட்டும்தான் அதீத பூக்கள் வந்து பூக்கும். அதை நான் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் அப்படியே அர்ச்சனை பண்ணினேன். அழகாக இருந்தது. அப்படியே பார்க்குறக்கே வந்து கோவில் கருவறை போல் நம்மளுடைய பூஜை அறையே அப்படியே வந்து லட்சுமி தாயாரும் பெருமாளும் அப்படியே கம்பீரமாக இருந்தாங்க. பார்க்குறக்கு 1000 கண்கள் பத்தாது, அவ்வளோ அழகாக இருந்தாங்க ரெண்டு பேரும். இந்த பூஜை தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து margazhi முதல் நாள் நான் செஞ்ச பூஜை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே எடுத்து இந்த செல்ஃப், அதாவது இந்த ஸ்டூலை போட்டு மேலே வச்சுட்டு செல்ஃபில் வச்சுட்டு தினமுமே அவங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிடுறது. பூ வச்சுட்டு நான் சொன்னது மாதிரியே கொஞ்சம் துளசி பறிச்சாந்து பெருமாளுக்கிட்ட வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கிறது. நெய்வேத்தியம் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுக்கிறது. இப்படி தான் நான் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா இனிமேல் செய்யுங்க. இல்லை தினமுமே செய்ய முடியலை அப்படின்னாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த margazhi மாதத்தில் பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் உங்களுடைய வேண்டுதல் நினச்சி மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.